ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அறுபடைகளிலும் குடியிருந்த அருள் புரியக்கூடிய ஆறுமுக பெருமானின் அற்புத ஆற்றல்களை நாம் சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையில் மூன்றாவது படை வீடாக விளங்கக்கூடிய palani திருத்தலத்தை பற்றி தான் நாம் இப்போது அறிய இருக்கின்றோம். பழம் நீ என்கின்ற அற்புதமான மலை palani என்று அழைக்கப்படுகின்றது. இப்போது அது நமக்கு பழனியாக தெரிகிறது. ஆனால் முந்தி அதற்கு பெயர் திருவாவினன் குடி என்கின்ற அற்புதமான பெயர். திரு என்கின்ற லட்சுமியும் ஆ என்கின்ற காமதேனுவும் இனன் என்கின்ற சூரிய பகவானும் தன்னுடைய செல்வ நலன்களை முருகப்பெருமானுக்கு தந்து வழிபட்ட திருத்தலம் palani. அது திருவாவினன் குடி என்று அழைக்கப்பட்டு மலைக்கு மட்டும் palani என்கின்ற பெயர் இருந்தது. ஆனால் தற்போது எல்லாவற்றையும் ஒன்றாக இணைத்து palani என்கின்ற முழு பெயரிலேயே அழைக்கப்படுகின்றது. சரி, palani murugan என்ன தருவார்? palani murugan என்ன தருவார் அப்படின்னு கேட்டாலே பல பேரு, ஏங்க அவரே வந்து எப்படி இருக்கிறாரு, ஆண்டியா இருக்கிறார், அவர்கிட்ட போய் நாங்க என்னத்தங்க கேட்கறது அப்படிங்கிற ஒரு கேள்வி உடனடியாக எல்லாருடைய மனதிலேயும் ஏற்படும். ஒரு முறை ஒரு நண்பர், நான் palani போய் வந்தேன் அப்படின்னார். நான் கேட்டேன், அவரு murugan கிட்ட நீங்க என்ன கேட்டீங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்டேன். அதுக்கு உடனே அவர் சொன்னாரு, நான் என்னங்க போய் murugan, அவரே பாவம் அங்க ஆண்டியா ஆண்டி கோலத்துல பண்டாரமா இருக்கிறாரு, அவர்கிட்ட போய் என்னத்தை கேட்கறது, நான் தான் உண்டியல்ல ஒரு 500 ரூபாய் போட்டு வந்தேன் அப்படின்னாரு. நான் உடனே ஒரு நண்பர் ஆன்படினால நான் அவர்கிட்ட சொன்னேன், என்ன நீங்க போட்ட உண்டியல்ல இந்த 500 ரூபாய் காசு, அதை வச்சு murugan என்ன புதுசா ஜீன்ஸ் பேண்டா வாங்கி போட போறாரு, அவர் அன்னைக்கு என்ன கோவணம் கட்டியிருந்தாரோ இன்னைக்கும் அதே கோவணம் தான், இனியும் அதே கோவணம் தானே கட்ட போறாரு. என்ன இல்லம்மா எல்லாரும் அப்படி சொல்றாங்க, நானும் அதே மாதிரி சொல்லிட்டேன், நீங்க ஒன்னும் தப்பா நினைச்சுக்காதீங்க, எனக்கு தெரியல, அதனால நான் ஒண்ணுமே வேண்டல அப்படின்னேன். ஏங்க இப்படி ஒரு நல்ல வாய்ப்பை விட்டுட்டு வந்துட்டீங்களே, palani murugan கிட்ட காசு கேட்கலாங்க அப்படின்னு. காசா palani முருகன்ட்டியா, அவரே ஆண்டியால இருக்கிறாருன்னு அதிர்ச்சியா கேட்டாரு என்கிட்ட. இந்த கேள்விய கேட்கிற உங்களுக்கு கூட பல சமயங்கள்ல மனசுல ஏற்பட்டிருக்கும், palani murugan ஆண்டி முருகனாச்சே, அவர்கிட்ட போய் எப்படிங்க காசு இருக்கும் அப்படின்னு. ஆனா உண்மை அது கிடையாது. நான் முதல்ல சொன்னேன், திரு என்கின்ற லட்சுமியும் ஆ என்கின்ற காமதேனுவும் இனன் என்கின்ற சூரிய பகவானும் தன்னுடைய செல்வ நலன்களை தந்து, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப இதெல்லாம் யார்கிட்ட இருக்கு? murugan கிட்டதான் இருக்கு. palani murugan செல்வத்துக்கு அதிபதியானவர். முருகனுக்கு மாமியார் மகாலட்சுமி. முருகனுக்கு மாமியார் மகாலட்சுமிங்கிறதே நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா அவருக்கு மாமியார் மகாலட்சுமினா மருமகனை கஷ்டப்பட விடுவாரா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எந்த மாமியாராவது மருமகன் கஷ்டப்படணும் அப்படின்னு சிந்திப்பாரா? இல்லையே. அப்ப மகாலட்சுமி எப்படி யோசிப்பாரா? தன்னுடைய செல்வத்தை எல்லாம் கொடுத்தார்.
பொண்ணை மட்டும் கொடுக்கறது மாமியார் இல்ல, செல்வத்தையும் கொடுத்து வரவங்களுக்கு எல்லாம் கொடுங்க மாப்பிள்ள அப்படின்னு மகிழ்ச்சியா தந்து அங்கே இருந்த தலம். அதனால்தான் palani ஆலயத்துல மட்டும் மற்ற murugan கோவில்கள்ல இல்லாத சிறப்பை நீங்க பார்க்க முடியும். என்ன அப்படின்னா, ராஜ அலங்காரம் palaniயில் மட்டுமே சிறப்புடையது. ராஜ அலங்கார கோலத்தை அங்கே தரிசனம் செய்தால் ராஜா போன்ற வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். இது எல்லாருக்குமே தெரியும். நாம போற நேரம் பார்த்து ஒருவேளை ஆண்டி கோல தரிசனம் இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பல பேர் உடனே என்ன தெரியுமா பண்ணுவாங்க, ஒரு ரூமை போட்டாச்சும் தங்கி எப்ப ராஜ அலங்காரம் பண்ணுவாங்களோ கேட்டு அதை பார்த்துட்டு தான் ஊருக்கு திரும்பி வரணும், ஆண்டியா முருகனை பார்த்துட்டு வரக்கூடாது, ஏன்னா அவர் நம்மள ஆண்டி ஆக்கிடுவாரு அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு பல பேரும் வந்துட்டாங்க. ஆனா உண்மை அது அல்ல. ஏன் அங்க அந்த ரெண்டு கோலமும் மாத்தி மாத்தி போடுறாங்க அப்படின்னா, எவ்வளவு கீழ் நிலையில், அதாவது ஆண்டியாக நீ இருந்தாலும் என் சன்னதிக்கு வந்துவிட்டால் உன்னை ராஜாவாக மாற்றுவேன் என்று சொல்லுவதற்காகவே ஆண்டி கோலம். அது மட்டுமல்ல, பண்டாரம் என்கின்ற தமிழ் வார்த்தைக்கு செல்வங்களை குவித்து வைத்திருப்பவர் என்று பொருள். செல்வத்தை தன் அகத்தே குவித்து வைத்திருக்கக்கூடிய பண்டாரமாக செல்வம் வேண்டாம் என்று சொல்லுபவர்களுக்கு ஞானத்தை தன் அகத்தை சேர்த்து வைத்திருக்கக்கூடிய ஞான பண்டாரமாக விளங்கக்கூடியவர் palani murugan. ஆகவே palani murugan செல்வ நலத்தை அள்ளி அள்ளி தரக்கூடியவர், ஞானத்தை வாரி வாரி வழங்கக்கூடிய வள்ளல். இனிமேலாவது palaniக்கு செல்லுகிற போது அல்லது இதற்காகவாவது palaniக்கு சென்று palani முருகனை உள்ளன்போடு வழிபட்டு அழகொழுகும் அந்த அற்புதமான ராஜ அலங்காரத்தில் முருகப்பெருமானை வழிபட்டு வணங்கி நாம் எல்லோரும் வாழ்வில் எல்லா விதமான நன்மைகளையும் பெறுவோம். மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேசமங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.